Welcome back to our channel. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஜென்ரல் தமிழில் பார்ட் சி, அதில் பார்த்தீங்கன்னா தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டும் அப்படின்ற ஒரு டாபிக் வந்து கொடுத்துருப்பாங்க. அதில் பார்த்தீங்கன்னா நிகழ்கலை அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சாவதாக ஒரு டாபிக் வந்து இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா நாட்டுப்புற கலைகள் தொடர்பான செய்திகள் இது எல்லாமே வந்து நம்மளுடைய ஸ்கூல் புக்கில் எங்கெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் நம்ம பார்த்துடலாம். சரிங்களா? ஓகே, ஃபஸ்ட்டு வந்து நிகழ்கலை, அதில் பார்த்தீங்கன்னா நாட்டுப்புற கலைகள் டைரெக்டாக ஒரு யூனிட்டே வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. எங்கன்னு பார்த்தீங்கன்னா 10th new Tamil புக்கில். சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா நாட்டுப்புற கைவினை கலைகள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு யூனிட் இருக்குது. அது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 8th new தமிழில் பேஜ் நம்பர் 98 இருக்குது. ஓகே, அடுத்து பார்த்தீங்கன்னா சொலவடைகள் அப்படின்ற ஒரு யூனிட். ஓகேங்களா? அதாவது ப்ராக்கெட்டில் பொம்மலாட்டம் அப்படின்னு கொடுத்துருக்கோம். ஏன்னா அந்த யூனிட் வந்து பொம்மலாட்டம் சார்ந்தது இருக்கும். ஓகேங்களா? ஓகே, அடுத்து வந்து இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 7th new தமிழில் பேஜ் நம்பர் 14 இருக்குது. ஓகே, அடுத்து பார்த்தீங்கன்னா தமிழர் இசைக்கருவிகள் அப்படின்ற ஒரு யூனிட் வந்து நம்ம படிக்கணும். இது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 8th new Tamil புக்கில் பேஜ் நம்பர் 104 இருக்குது. ஓகே, அடுத்து பார்த்தீங்கன்னா நாடகக்கலை, இது ரொம்ப வந்து ஒரு முக்கியமான யூனிட். சரிங்களா? ஓகே, இதில் பார்த்தீங்கன்னா பரிதிமாற் கலைஞர், சங்கரதாஸ் சுவாமிகள், பம்மல் சம்பந்தனார். ஓகே, இவர்கள் பற்றி நம்ம படிப்போம். ஓகே, இந்த நாடகக்கலை அப்படின்ற யூனிட் வந்து எதில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து ஓல்டு புக்லேருந்து பாருங்கள். 8th old புக்கில் டேர்ம் 3ல் பார்த்தீங்கன்னா பேஜ் நம்பர் 28 இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா நாட்டார் அரங்க கலைகள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு யூனிட் இருக்கும். இது எங்கே இருக்குன்னா 12th new advance Tamil புக்கில் இருக்குது. சரிங்களா? பேஜ் நம்பர் 153. இந்த யூனிட்லாம் படிக்கணுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா படிச்சு தான் ஆகணும். ஏன்னா அது வந்து நாட்டுப்புற கலைகள்னு மொத்தமாக கொடுக்காம மொத்தமாக கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அதுக்குள்ளே நிறைய கலைகள் வரும், அதில் இதுவும் ஒன்று. சரி, அடுத்து பார்த்தீங்கன்னா நாடகக்கலை அகைன். ஓகே, இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 11th new advance Tamil புக்லேயும் இருக்குது. சரிங்களா? பேஜ் நம்பர் 100. ஓகே, அடுத்து பார்த்தீங்கன்னா அதே 11th new advance Tamil புக்கில் பார்த்தீங்கன்னா தெருக்கூத்தில் கட்டியக்காரன் அப்படின்ற ஒரு யூனிட். இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பேஜ் நம்பர் 107. ஏன் தெருக்கூத்து அப்படின்றது ஒரு நாட்டுப்புற கலை தான். சரிங்களா? ஓகே, அடுத்து அகைன் இப்போ வந்து நாடகவியல் பார்த்தோம். சரி, நாடகக்கலை பார்த்தோம். அதில் பார்த்தீங்கன்னா மறுபடியும் அதே ஒரு யூனிட்ல இருந்தால் நாடகவியல் ஆளுமைகள் அப்படின்னு சொல்லிட்டு அதில் பார்த்தீங்கன்னா சங்கரதாஸ் சுவாமிகள், மதுரகவி பாஸ்கரதாஸ், அப்புறம் பம்மல் சம்பந்தனார், அப்புறம் பாலாமணி அம்மையார், அப்புறம் RS Manohar, அப்புறம் ஆண்டன் செகாவா அப்படின்னு சொல்லிட்டு இவர்களை பற்றி நம்ம படிக்க போகிறோம். ஓகேங்களா? இந்த யூனிட்டில் அதே மாதிரி இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 11th new advance Tamil புக்கில் இருக்குது, பேஜ் நம்பர் 110. ஓகே, அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு ரூபாய் அப்படின்னு சொல்லிட்டு ஜெயகாந்தன் எழுதிய ஒரு நூல் இருக்கும். அதை வந்து என்னவா கொடுத்துருக்காங்க, ஒரு யூனிட் மாதிரி கொடுத்துருக்காங்க. அதை வந்து ஒற்றை நடிகர் நாடகம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். அது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அகைன் 11th new advance Tamil புக்கில் பேஜ் நம்பர் 113 இருக்கும். அடுத்ததாக நவீன நாடக வரலாறு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு யூனிட் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 12th new advance Tamil புக்கில் பேஜ் நம்பர் 122 இருக்கும். ஓகேங்களா? ஓகே, இப்போ இந்த நாட்டுப்புற கலைகளில் இவ்வளோ யூனிட் வந்து நம்ம படிக்கணும். சரிங்களா? ஓகே, இந்த கிளாஸ் வந்து இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், முடிஞ்சால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. Okay, thank you.